Germany, Japan, America, western countries. இது வந்து ஒரு தொழில். அழகுபடுத்துதல், தூய்மைப்படுத்துதல் ஒரு தொழில். நம்ம நாட்டில் இது வந்து ஒரு சாதி. கையில் மலத்தை அள்ளுவது, அதற்காக உருவாக்கப்பட்ட ஒரு சாதி. சமஸ்தான காலத்தில் இவங்க பேரு மாதிகர், செக்கிலியர், அருந்தத்தியர், யானாதிகள் அப்படின்ற சாதி. சனாத்தனம் என்பது மனித கழிவை, நகர கழிவை சுத்தம் செய்வதற்கென்றே ஒரு சாதி. அவர்களுக்கென்று தனி கடவுள், போத்துலையா, பெஞ்சிலையா, பெஞ்சிலம்மா, இந்த மாதிரியான தெய்வங்கள், தெய்வ வழிபாடுகள். வாழும் இடம் சாக்கடை பகுதியில் தான் இருப்பாங்க அவங்க. எங்கெல்லாம் சாக்கடை இருக்கோ அங்கே தான் இருப்பாங்க அவங்க. இது முந்நூற்றி ஐம்பத்தாறு சமஸ்தானங்களாக இருக்கும்போது சாதிய ரீதியில் அது எந்த ராஜாவானாலும் சரி, எல்லாம் சாக்கடையோடு சாக்கடைகளாக இந்த மனித அழகு படுத்தக்கூடிய இந்த பணியாளர்களை மிகவும் மோசமான இடத்தில் வைத்திருந்தார்கள் என்பது வரலாறு.